தமிழகத்தில் கந்த சஷ்டி நாட்கள் மிக விசேஷமானதாக கருதப்படுகிறது. இதனால் கோவில்கள் அனைத்தும் பக்தர்களால் நிரம்பி வழிகின்றன. திருமண மண்டபங்களிலும் கோவில்களிலும் திருமண விழாக்கள் நடைபெற்று வருகின்றன. Royapuram Roundup நிர்வாகக்குழு உறுப்பினரும் உண்மை செய்திகள் மாத இதழின் ஆசிரியருமான தர்மலிங்கத்தின் மகள் ஹர்ஷிதா, தணிகாசலத்தின் மகள் தினேஷ் ஆகியோரது திருமண விழாக்கள் இன்றும் நாளையும் நடைபெறுகின்றன. திருமண வரவேற்பு இன்று சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள அன்னை மகாலில் நடக்கிறது. நாளை திருமண விழா நடக்கிறது. இந்த விழாக்களில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாவட்ட செயலாளருமான ஜெயக்குமார், பனை தொழிலாளர் வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன், அண்ணா தொழிற்சங்கத்தின் மின்சார பிரிவு பொருளாளர் பொன் குருமோகன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் கவுன்சிலர் மு. சம்பத், தற்போதைய 42வது வார்டு கவுன்சிலர் திருமதி ரேணுகா, Royapuram Roundup மக்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் எல். முருகவேலு உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் நண்பர்களும் குடும்பத்தினரும் உறவினர்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றனர். மாணவர்களின் வாழ்வில் 10ஆம் வகுப்பு தேர்வுகளும் +2 தேர்வுகளும் முக்கிய கட்டங்களாக அமைகின்றன. 2026 ஆண்டுக்கான 10ஆம் வகுப்பு மற்றும் +2 தேர்வுகளுக்கான அட்டவணை வரும் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வெளியாகும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவித்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காலம் தொடங்கிவிட்டது. வடகிழக்கு பருவமழை தற்போது தீவிரமடைந்துள்ளது. சென்னை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று லேசான அல்லது கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இன்றைய மழை பட்டியலில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள் இடம்பெற்றுள்ளது. நாளை ஆரஞ்சு அலர்ட்டு அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தனியார் பல்கலைக்கழகங்களை அதிகரிக்கும் வகையில் புதிய சட்ட திருத்தம் தமிழக சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்டது. இதற்கு இடதுசாரி கட்சிகளும் திமுக கூட்டணி கட்சிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பேராசிரியர்களும் மாணவர்களும் போராட்டங்களை நடத்தினர். இதனால் தமிழகத்தில் உள்ள அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் மாணவர்களுக்கான கல்வி கட்டணம் உயரும் என்றும் அச்சம் தெரிவித்தனர். இந்த நிலையில் இந்த சட்டம் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்புக்கு